මේ තීන්දුවෙන් සජබ මන්ත්‍රීකම වළංගුද என்ற கேள்விக்குறியுடன் கூடிய செய்தியாக லங்காதீப பத்திரிகையில் இது தரப்படுகிறது. அதாவது ஐக்கிய மக்கள் சக்தியினுடைய எம்பி பதவிகள் சட்டப்பூர்வமானதா ஏனைய உறுப்பினர்கள்? ஏனென்றால் டயானா கமகேவினுடைய கட்சி தான் ஐக்கிய மக்கள் சக்தி சஜப கட்சி. எனவே இந்த சஜப கட்சியினுடைய பொதுச்செயலாளராக அவர் இருந்த நிலையிலேயே தேர்தலில் போட்டியிட்டிருந்தார்கள். இவ்வாறான ஒரு நிலையிலேயே காஞ்சன விஜயசேகர இவ்வாறான ஒரு கேள்வியினை நேற்று எழுப்பியிருக்கிறார். இலங்கை பிரஜை அல்லாத டயானா கமகேவினால் உருவாக்கப்பட்ட ஐக்கிய மக்கள் சக்தி சட்டப்பூர்வமானதா? பொதுத் தேர்தலின் போது கட்சியின் வேட்புமனுவில் அவர் கையெழுத்திட்டிருந்தாலோ, தற்போதைய கட்சி செயலாளருடன் அவர் உடன்படிக்கை செய்திருந்தாலோ அந்த கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர்கள் பிரச்சனைகளுக்கு முன்கொடுக்க நேரிடலாம். ஆகவே சிறந்த சட்டத்தரணிகளை எதிரணியினர் தயார்படுத்திக் கொள்ள வேண்டும் என மின்சாரத்துறை மற்றும் வலுசக்தி அமைச்சர் காஞ்சன விஜயசேகர நேற்றைய தினம் நாடாளுமன்றத்தில் இவ்வாறான ஒரு கேள்வியினை எழுப்பியிருக்கிறார். பெட்ரோலிய உற்பத்தி பொருட்கள் விசேட ஏற்பாடுகள் சட்டத்தின் கீழான விவாதத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டிருக்கிறார். ராஜாங்க அமைச்சர் டயானா கமகேவின் பாராளுமன்ற உறுப்புரிமை தொடர்பில் உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்திருக்கிறது. இந்த தீர்ப்பை சவாலுக்குட்படுத்தப் போவதில்லை. ஆனால் தற்போது புதிய பிரச்சனை ஒன்று எழுந்திருக்கிறது. டயானா கமகே இலங்கை குடியுரிமை அற்றவர் என்பதால் அவரின் பாராளுமன்ற உறுப்புரிமை நீக்கப்பட்டிருக்கிறது. இங்கு எதிர்க்கட்சி உறுப்பினர்களின் கட்சி உறுப்புரிமைக்கு அவரை கைச்சாத்திட்டிருக்கிறார். ஆகவே ஐக்கிய மக்கள் சக்தி சட்டபூர்வமானதா என்ற பிரச்சனைகள் எழும். அவரே கட்சியை இவர்களிடம் கொடுத்துள்ளார். அவர் அந்த கட்சியை பதிவு செய்யும் போது அவர் இலங்கை பிரஜையாக இல்லாமலே இருந்திருக்கிறார். இந்த நாட்டைச் சேர்ந்தவர் அல்லாத ஒருவருக்கு கட்சியை பதிவு செய்ய முடியாது என்ற கருத்தினை இவ்வாறு காஞ்சன விஜயசேகர கூறப்படுகிறார். அத்துடன் 2020ஆம் ஆண்டு பொதுத் தேர்தல் போட்டியிட்ட வேட்புமனுவிலும் அவர் கையெழுத்திட்டார் என்பதும் தெரியாது. அப்படி அவர் கையெழுத்திட்டிருந்தால் அது தொடர்பாக கவனம் செலுத்தலாம். எதிரணியின் உறுப்பினர்கள் பலர் பாராளுமன்ற உணவகத்தில் கதைக்கும் போது மிகவும் குழப்பத்தில் இருப்பது போன்றே இருந்தது என்ற கருத்தினை காஞ்சன விஜயசேகர இவ்வாறு கூறுகிறார். இதன்போது எழுந்த ஐக்கிய மக்கள் சக்தியின் தேசிய அமைப்பாளரான திசா அத்தநாயக்க கட்சி பதவிகள் ஏற்கனவே மாற்றியமைக்கப்பட்டிருக்கின்றன, இதில் பிரச்சனைகள் கிடையாது என்று கூற, இதனைத் தொடர்ந்து மீண்டும் உரையாற்றிய அமைச்சர் காஞ்சன விஜயசேகர் அப்படி இல்லை இப்படி இல்லை என்று கூறினாலும் இது நீதிமன்றம் செல்லும் பிரச்சனையாகும், நீதிமன்றத்தில் அது தொடர்பில் கூற வேண்டி வரும் என்பதாக அவர் பதிலளிக்க, வேட்புமனுக்களில் யார் கையெழுத்திட்டது என்றும் பரிசோதிக்க வேண்டி வரும், இதனால் விவாதங்களுக்கு நேரத்தை செலவிடுவதை விடுத்து இந்த விடயத்துக்கு முன்கொடுப்பதற்கு தயாராகுங்கள், உங்களுக்கு இந்த விடயத்தில் ஏதாவது பிரச்சனை உள்ளது, அவ்வாறு நடக்கக்கூடாது என்று பிரார்த்திக்கிறேன் என்பதாக காஞ்சன விஜயசேகர கூறியதோடு, எவ்வாறாயினும் இலங்கை பிரஜை அல்லாத ஒருவர் கட்சியை உருவாக்கியிருந்தால், அவர் அந்த கட்சியை உங்களிடம் கொடுத்திருந்தால், வேட்புமனுவில் கையெழுத்திட்டிருந்தால், அவருக்கும் ரஞ்சித் மத்தும பண்டாராவுக்கும் இடையே ஏதாவது உடன்படிக்கை கையெழுத்திடப்பட்டிருந்தால் பிரச்சனை இருக்கும். இப்போதே சிறந்த சட்டத்தரணி குழுவினரை தயாராக வைத்துக் கொள்ளுங்கள். எங்கள் பக்கத்தில் இருந்து வந்தவர்களை சட்டத்தரணிகளாக வைத்திருக்க வேண்டாம். அவர்களிடம் சட்ட ஆலோசனைகளை பெற்றால் பிரச்சனைகள் தீவிரமடையும் என்பதாக காஞ்சன விஜயசேகர இவ்வாறு ஒரு கருத்தினை கூறி ஐக்கிய மக்கள் சக்தியினரை குழப்பத்தில் ஆழ்த்தினார்.